வணக்கம். நான் இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, காலபைரவரை பற்றி தாங்க பேச போகிறேன். காலபைரவர்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே விஷயம், காலத்தை மாற்றக்கூடியவர் தாங்க காலபைரவர். காலனையும் வெல்பவர் அப்படின்னு கூட இவருக்கு ஒரு பேர் உண்டு. காலபைரவர் நாலு பொழுதான காலை, பகல், மாலை, இரவு, எட்டு திசைகள், பன்னெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திர கிரகங்களும் சுற்றிட்டு இருக்கிற மாதிரி காலபைரவரும் எப்போவுமே சுற்றிக்கிட்டே இருப்பார் கிரகங்கள் மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் இயக்குபவர் காலபைரவருங்க. இரவு நேரத்தில் வந்து நாய்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் ஒரு காவலாளி மாதிரி காவல் காத்துட்டு இருக்கிறதுனால தான் தன்னுடைய வாகனமாக நா நாய்களை வந்து தன்னுடைய வாகனமாக காலபைரவர் வச்சுக்கிட்டாருங்க. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் அந்த காலத்தில் அங்கே இருக்கிற தீட்சிதர்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குற பழக்கம்லாம் அப்போ வந்து கிடையாதாங்க. அப்போ வந்து கோயில் நட சாத்ததுக்கு முந்தி காலபைரவர் காலடியில் வந்து ஒரு செப்பு தகடு வச்சுட்டு போவாங்களாம். மறுநாள் காலையில் வந்து அதை பார்க்கும்போது அந்த செப்பு தகடு வந்து தங்கமாக மாறி இருக்குமா. அதை வச்சு தான் அங்கே உள்ள தீட்சிதர்களுக்கு சம்பளம் கொடுத்ததாகவும் ஒரு சொல்லப்படுது. எப்போவுமே கோயில் நட சாத்துனதுக்கப்புறம் அந்த அங்கே இருக்கிற கோயிலை எல்லாத்தையும் பூட்டிட்டு அதோட சாவியை காலபைரவரோட காலடியில் தான் கொண்டு போய் வைக்கிறதா சொல்கிறாங்க. கோயில் ஃபுல்லாக பாதுகாக்கிற காவலாளியாக எப்போவுமே காலபைரவர் தாங்க சிறந்து விளங்குறாரு. அந்த கோயிலில் இருக்கிற அனைவரையும் பாதுகாக்கிற பொறுப்பு வந்து காலபைரவர் தாங்க. என்னோட கஷ்டம் தீரவே செய்யாது, நான் எப்போவுமே கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கேன், என்னோட நோய் தீரவே செய்யாது, நான் இன்னும் பணத்துக்கு கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பேன், நான் கடனாளியாக தான் ஆயிக்கிட்டு இருப்பேன், எங்கள் குடும்பத்தில் எந்தவித வளர்ச்சியும் இல்லை, என்னோட பிஸ்னஸில் எந்த முன்னேற்றமும் இல்லை, என்னால் ஒரு சொந்த வீடு கட்ட முடியாது, என்னோட தொழிலில் எந்த லாபமும் எனக்கு இல்லை, நான் இன்னும் கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பேன், நான் இன்னும் ஏழையாக தான் இருப்பேன் அப்படின்னு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, காலபைரவர் காலடியில் போய் இருந்துட்டோம் அப்படின்னா, காலபைரவரோட காலடியில் போய் விழுந்துட்டோம் அப்படின்னா நம்ம காலத்தையே மாற்றுவாருங்க. இது உண்மையான ச அந்த காலத்தையே மாற்றக்கூடியவர் தாங்க காலபைரவர். காலபைரவரை பற்றி, காலபைரவருக்கு எப்போவுமே தேய்பிறை அஷ்டமியில் விளக்கு போட்டுட்ருப்பாங்க. இந்த விளக்கு போடுற காலபைரவருக்கு விளக்கு போடுற யார்கிட்டையாவது போய் நீங்கள் கண்டிப்பாக ஒரு விஷயத்த கேட்டு பாருங்கள். நீங்கள் விளக்கு போடுறதுக்கு முந்தி எப்படி இருந்தீங்க, இப்போ விளக்கு போட்டதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு பாருங்களேன். அவங்களோட லைஃப் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பாக நடந்திருக்குங்க. ஏன்னா காலபைரவர் அப்படிப்பட்டவர் தான். அவர்கிட்ட போய் நம்ம சரணாகதி ஆயிட்டோம் அப்படின்னா, அவங்களுக்கு அவர்கிட்ட போய் நம்ம காலடியில் விழுந்துட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும், எந்த பில்லி சூனியம் ஏவல் நோயோ, உங்கள் பண கஷ்டமோ கடனோ, உங்கள் வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கு எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்துருவாருங்க. அப்பேற்பட்ட வல்லமை படைத்தவர் தாங்க காலபைரவர். காலபைரவருக்கு அவ்வளோ பெரிய மகிமை இருக்குங்க. எந்த சிவன் கோயிலனாலும் காலபைரவர் இல்லாமல் இருக்க மாட்டார்.
இந்த சிவன் கோயில்லையும் துர்க்கை அம்மாள் இருக்க இல்லாமையும் இருக்க மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் காலபைரவர் உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி, என் பிரச்சனை தீரவே செய்யாது அப்படின்னு நினைக்கிறவங்க காலபைரவர் காலடியில் போய் விழுந்துருங்க. உங்களால் தேய்பிறை அஷ்டமி இந்த மாதிரி நாளில் என்னால் போக முடியல அப்படின்னா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கோ அப்போ போய் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் இருக்கிற காலபைரவர் கோயிலுக்கு போய் நீங்கள் அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்களேன். நீங்கள் அதுக்கப்புறம் நடக்கிற விஷயத்த மட்டும் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு நடக்கிற ல உங்களுக்கு நடக்கிற லைஃப்பில் அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயமே சக்ஸஸ் ஆகுங்க இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் காலபைரவருக்கு ஒரு விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் வந்து இப்போ நீங்கள் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுங்க. இது உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா காலபைரவர் காலத்தையே மாற்றக்கூடிய வல்லமை அவர்கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் காலபைரவருக்கு எப்போவுமே நீங்கள் விளக்கேற்ற மறக்காதீங்க. அவ் வீட்டில் வந்து யாரும் பைரவருக்கு விளக்கு போட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் நாய்களுக்கும் உணவளிக்கலாங்க. இந்த ரோட்டில் இந்த மாதிரிலாம் தெருவில் நாய் சுற்றிட்டு இருக்கும் தெரியுமா, இந்த நாய்களுக்கு உணவு வைங்க. ஏன்னா அதெல்லாம் வாயில்லா ஜீவன் ஒரு பக்கம், அதுதாங்க பைரவரோட வாகனம். நீங்கள் காலபைரவர் கோயிலுக்கு ஒன்றா உங்களால் போக முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டெய்லி ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாவது நாய்க்கு, யாருக்காவது ஒரு ரோட்டில் போகிற நாய்க்கு எதுக்காவது ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாவது நீங்கள் வாங்கி கொடுங்களேன். அப்புறம் உங்கள் லைஃப் மாறுறதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. ஏன்னா இந்த நாய்களுக்கு உணவளிக்கிறது வந்து அவ்வளோ பெரிய புண்ணியம் இருக்குங்க. இதையும் நீங்கள் அந்த நாய்களுக்கு உணவளிப்பாங்க தெரியுமா, அவங்க ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்கன்னு மட்டும் பாருங்களேன். வாயில்லா ஜீவனுக்கு நம்ம உணவளிக்கிறது வந்து எத் எத்தனை பேருக்கும் அன்னதானம் போட்ட புண்ணியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதனால் காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி தோறும் விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக போய் நீங்கள் காலபைரவருக்கு விளக்கு ஏற்றிட்டு வாங்க. உங்கள் லைஃப் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகிறத நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து, நான் பேசுகிறது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் மேலும் மேலும் உங்களுக்காக கண்டிப்பாக வீடியோ போட எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. நன்றி.